ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 2118வது பகுதி அமலனாதிபிரான் பிரபந்தத்தை அனுபவிக்க இருக்கிறோம். அதற்கு முதலாக இந்த பிரபந்தத்திற்கான தனியன்களை அனுபவித்துவிட்டு பிரபந்தத்திற்குள் நுழையலாம். தனியன் என்றால் என்ன? அது அந்த நூலை பற்றியும் அதன் ஆசிரியரை பற்றியும் பாடப்படும் பனுவல். இது நூலுக்குள் அடங்காது தனியாக பாயிரமாய் நிற்கும் அல்லது தனியே நிற்கும். இந்த பாடல்கள் ஒவ்வொன்றும் தனியன் எனப்படும். அன் தனி அன் அன் என்பது அந்த விகுதி உயர்வு பொருளாகும். இந்த அமலனாதிபிரான் பிரபந்தத்திற்கு இரண்டு தனியன்கள் அருளப்பட்டிருக்கின்றன. முதலில் பெரிய நம்பிகள் அருளியிருக்கக்கூடிய தனியன், வடமொழியில் அமைந்திருக்கக்கூடிய தனியன். ஆபாத சூடம் அனுபூய ஹரீம் சயானாம் மத்தியே ஹவரேது ஹிது முதிராந்தராத்மா அதிருஷ்டுதாம் நயனயோர் விஷயாந்தராணம் யோ நிச்சிகாய மனவை முனிவாகனம் தம். ஆபாத சூடம் அனுபூய ஹரிம்சனாயாம் மத்தியே ஹவரேது ஹிது முதிதாந்தராத்மா அதிருஷ்டுதாம் நயனயோர் விஷயாந்தராணம் யோ நிச்சிகாய மனவை முனிவாகனம் தம். இந்த பதபதார்த்தம் பார்க்கலாம். யா எந்த ஒரு திருப்பாணாழ்வார், ஹவேரது ஹிது திருக்காவேரியின், மத்தியே நடுவில், சயானாம் திருக்கண் வளர்ந்தருளுகிறானோ, ஹரிம் ரங்கநாதனை, ஆபாத சூடம் திருவடி தொடங்கி திருமுடி வரை, அனுபூய அனுபவித்து, முதிதாந்தராத்மா உகந்தவராய், நயனையோர் விஷயாந்தராணாம் அதிருஷ்டுதாம் தமது திருக்கண்களை அந்த பெருமானை தவிர மற்றொன்றையும் காணமாட்டாமையை, நயனையோர் நயனம் என்றால் கண், நயனையோர் விஷயாந்தரானாம் அதிருஷ்டுதாம் நிச்சிகாய அறுதியிட்டு அருளினாரோ தம் அப்படிப்பட்ட முனி வாகனம் லோகசாரங்க மகாமுனியை வாகனமாக கொண்ட திருப்பாணாழ்வாரை மனவை சிந்திக்க கடவேன், மனதிலே வணங்க கடவேன் என்று பெரிய நம்பிகள் கூறுகிறார். பெரிய நம்பிகள் பகவத் ராமானுஜருடைய ஆச்சாரியன்.
அதை நாம் இங்கே நினைவில் கொள்ள வேண்டும். இந்த ஸ்லோகம், இந்த தனியனின் பொருள், எந்த ஒரு திருப்பாணாழ்வார் காவேரியின் நடுவில் கண் வளரும் பெரிய பெருமாளை திருவடி தொடங்கி திருமுடி வரை அனுபவித்துவிட்டு தனது திருக்கண்கள் அந்த பெருமாளை தவிர்த்து வேறு எந்த விஷயங்களையும் பார்க்க மாட்டாது என்று உறுதியாக கூறினாரோ, அப்படிப்பட்டவரும் லோகசாரங்கன் என்ற முனிவனை தனது வாகனமாக கொண்டவருமான திருப்பாணாழ்வாரை நான் எப்போதும் சிந்திக்க கடவேன் என்பதாகும். விளக்கத்தை பார்க்கலாம். திருவரங்க பெருநகருள் தென்னீர் பொன்னி, திருவரங்க பெருநகருள் தென்னீர் பொன்னி திரைக்கையால் அடிவருட பள்ளி கொள்ளும் கண்மணியாகிய ரங்கநாதனை கண்ணார கழித்து அமலன் ஆதிபிரான் அடியார்க்கு என்னை ஆட்படுத்த விமலன் என்று தொடங்கி ஒவ்வொரு பாட்டிலும் ஒவ்வொரு அவயவமாக பாதாதி கேசம், அதாவது திருவடி முதல் திருமுடி வரை அனுபவித்து இறுதியில் என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே என்று இந்த அரிய பெரிய விஷயத்தை காணப்பெற்ற எனது கண்களானவை இனி வேறொரு பொருளையும் காணமாட்டா என்று தமது உறுதியை வெளியிட்டருளின திருப்பாணாழ்வாரை சிந்திக்க கடவேன் என்கிறார் பெரிய நம்பிகள். இந்த தனியன்களுக்கெல்லாம் விளக்கம், அதாவது வியாக்கியானம் அருளியிருப்பவர் பிள்ளைலோகம் ஜீயர். அந்த வழியிலே இந்த தனியன்களுக்கும் பிள்ளைலோகம் ஜீயர் அருளி செய்திருக்கக்கூடிய வியாக்கியானத்தினுடைய விவரணத்தை பார்க்கலாம். இந்த தனியனில் கருட வாகனனும் நிற்க, திருமாலை 10வது பாசுரத்தில் வரும் அல்லவா, கருட வாகனனும் நிற்க அஞ்சிறை புட்பாகன் யான் கண்டது தென்னரங்கத்தே பெரிய திருமொழியிலே கூறுகிறபடி பெரிய பெருமாளை சேவித்து அனுபவித்தவரும் லோகசாரங்கன் என்ற முனியின் தோள்களில் பெரிய பெருமாளின் ஆணைக்கேற்ப அமர்ந்து அந்த முனியை தனது வாகனமாக உடையவரும் ஆகிய திருப்பாணாழ்வாரை பெரிய நம்பிகள் தாம் மனதாலே அனுபவிக்கும்படியை சொல்லுகிறார். ஆபாத சூடம் திருப்பாத கேசத்தை தென் புதுவை பட்டன் விருப்பால் உரைத்த என்று பெரியாழ்வார் அனுபவித்தபடி இவரும் அனுபவிக்கிறார். அனுபூய அமலன் ஆதிபிரான் என்று தொடங்கும் முதல் பாட்டிலிருந்து வரிசையாக அனுபவித்து ஹரிம் சயானாம் ராமாயணம் சுந்தரகாண்டத்திலே ஸ்ரீமான் சுக சூப்த பரந்தபக விரோதிகளை வாட்டும் இராமன் சுகமாக கண் வளர்ந்தான் என்று கூறியபடி பெரிய பெருமாள் சயனித்திருக்கிறான். நம்மாழ்வார் திருவாய்மொழியில் கூறியபடி உட்கொடை அசுரர் உயிரெல்லாம் உண்ட ராமன் போன்று அங்கும் இங்கும் செல்லாமல் சயனித்தபடியே அனைவரையும் தன் அழகால் வீழ்த்தினானே, அவன் தொண்டரடிப்பொடியாழ்வார் திருமாலையில் சொன்னது போல, கிடந்ததோர் கிடக்கை கண்டும் எங்கனம் மறந்து வாழ்கேன். அனுபவித்தோம் அல்லவா? கிடந்ததோர் சயனித்திருக்கிற அந்த அழகை கண்டு கிடந்ததோர் கிடக்கை கண்டும் எப்படி அவனை மறந்து வாழ்வேன் என்று உருகி உருகி பாடினார் அல்லவா தொண்டரடிப்பொடியாழ்வார். அம்மாதிரி அதே மாதிரி நம்மாழ்வார் திருவாய்மொழியிலே ஏறார் கோலம் திகழக் கடந்தாய் கண்டேன் என்று கூறியது போன்று, இந்த ஆழ்வார்கள் எல்லாம் கூறியது போன்று தன்னை கண்டவர்களின் தாபங்களை நீக்குபவன் அந்த அரங்கன் என்பது கருத்து. இப்படிப்பட்டவன் யார் என்றால், அவன் ஆதிசேஷன் மீது கண் வளர்ந்தபடி வியப்பான செயல்களை செய்தபடி நீர்கொண்ட மேகம் போன்ற நிறம் கொண்டபடி உள்ள பெரிய பெருமாளாவான். இப்படியாக தன்னுடைய அழகை மட்டுமே கொண்டு அடியார்களையும் விரோதிகளையும் ஒரு சேர வீழ்த்துபவனாவான் எம்பெருமான். ஹவேருதுகி துர்மத்தியே ஹவரேர் ஹவரேர் என்னும் முனிவனின் பெண் காவேரி. அதான் ஹவரேதுகி அருமத்தியே, அந்த காவேரியின் நடுவில் கங்கையை விட புனிதமாய காவேரியின் நடுவிலே இவன் சயனித்திருக்கிறான். கங்கையிற் புனிதமாய காவிரி நடுவு பாட்டு என்று சொல்வான். குளிர்ந்த காவிரி வன் வன் பொன்னி பெருமாள் திருமொழியில சொல்லப்பட்டபடி தனது அலைகள் என்னும் திருக்களங்கரங்களாலே இவனது அரங்கனது திருவடிகளை வருடியபடி இருக்கிறாள் குளிர்ந்த காவேரி. திருக்கையால் அடிவருட என்று பெரிய திருமால் கூறும். பெரிய திருமொழி பெருமாள் திருமொழியிலே குலசேகராழ்வார் குறிப்பிடுவார். திருக்கையால் அடிவருட, அந்த வருடலில் தன்னை மறந்து திருவரங்கன் இன்பமாக கண்களை மூடியபடி சயனித்திருக்கிறானாம். ஆக மத்தியே கவரேதுகுது மத்தியே சயனாம் ஹரீம் ஆபாத சூடம் என்ற தொடரின் மூலம் தொண்டரடிப்பொடியாழ்வார் தனது திருமாலையிலே குடதிசை முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென் திசை இலங்கை நோக்கி கடல் நிற கடவுள் எந்தை அரவணை துயிலுமா கண்டு என்று அனுபவித்தது போல இவரும் அனுபவித்தார். இப்படி அனுபவித்ததால் ஆனந்தம் சூழ்ந்த மனம் பெற்றார் திருப்பாணாழ்வார். உள்ளம் மகிழப் பெற்றார். மிகவும் உயர்ந்த உகப்படைந்தார். அமைதியான சீரியம் மனம் பெற்றார் ஆழ்வார். பூதத்தாழ்வார் இரண்டாம் திருவந்தாதியிலே சொன்னது போல மகிழ்ந்தது சிந்தை என்றது போல இவரும் இருந்தார். அத்துடன் மட்டும் நிற்கவில்லை. அரங்கனை கண்ட பின்னர் வேறு எதனையும் காணாத கண்களை பெற்றவரானார். அணியரங்கன் என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே.
மன்னிக்கவும், மற்ற நினைவுகள் அனைத்தும் நீங்க பெற்றார். தொண்டரடிப்பொடியாழ்வார் தன் திருமாலையிலே 17வது பாசுரத்திலே அரங்கமா கோயில் கொண்ட கரும்பினை கண்டுகொண்டு என் கண் இணை கழிக்குமாறே என்று தன் நிலையை மறந்தார் அல்லவா? அதுபோல இவரும் இந்த அழகில் மூழ்கியதால் மற்ற உலக விஷயங்களில் இவருக்கு அறியாமையே உண்டானது. எளிதில் காண கிடைக்காத பொருளை காண நேரிட்டதால் எளிதில் காணக்கூடிய பொருள்கள் எல்லாம் இவருக்கு காணாமல் போய்விட்டன. இதனால் கண்களில் தென்படுவது மற்றவர்களுக்கும் அரியதானது. திருவாய்மொழியிலே கட்கிலி என்று கூறுவது போன்று இதுவரை கண்டிராத பெரிய பெருமாளை அல்லவா கண்டிருக்கிறார். இவரால் காணப்படாத அனைத்து விஷயங்களும் அரங்கனின் திருமேனியில் உள்ளதல்லவோ? இப்படியாக அழகிய மணவாளனின் திருமேனி அழகை அனுபவித்த காரணத்தினால் மற்ற விஷயங்கள் எதனையும் காணாமல் உள்ள இவர் யார்? யோ நிச்சிகாய மனவை முனிவாகனந்தம். எந்த ஒரு ஆழ்வார், யோ நிச்சிகாய, யோ என்றால் எவர் ஒருவர், எந்த ஒரு ஆழ்வார் கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே என்று தளராத உறுதியுடன் கூறினாரோ அப்படிப்பட்ட முனிவாகனரான திருப்பாணாழ்வாரை மனது நிறையும்படி அனுபவிக்கிறேன் என்பது கருத்து. திருவரங்கனின் கட்டளைக்கு ஏற்ப லோகசாரங்கன் என்ற முனிவர் இந்த ஆழ்வாரை தனது தோள்களில் ஏற்றி அரங்கனின் கோயிலுக்கு வந்ததால் முனிவாகனர் எனப்பட்டார். பெரிய திருமொழியிலே திருமங்கையாழ்வார் கூறுவது போல அயன் அலர்கொடு தொழுதேத்த என்று கூறுகிறபடி அன்னத்தை வாகனமாக உடைய பிரமன் நான்முகன் திருவிக்கிரமனை தனது நான்கு முகத்தாலும் அனுபவித்தது போன்று முனிவனை தனது வாகனமாக உடைய இவர் தனது ஒரு முகத்தாலும் இரண்டு கண்களாலும் நம்பெருமாளை அனுபவித்தார். ஸ்ரீ ஹஸ்திகிரி மகாத்மியம் என்ற ஒரு நூலிலே பிரமன் காஞ்சி வரதனை திருமுடியிலிருந்து தொடங்கி அனுபவிக்கிறான். கிரீடம், தோளில் வளைகள், ரத்தின குண்டலங்கள் போன்றவற்றை கொண்டவன். முத்துமாலை, ரத்தினங்கள், பொன் ஆகியவற்றை உடையவன் ஹஸ்திகிரி தேவன். அழகான பரந்த திருமார்பில் கௌஸ்துவமணியை உடையவன். ஸ்ரீதேவியால் எப்போதும் வாசம் செய்யப்பட்ட அழகிய திருமேனி உடையவன். உருக்கிய தங்கம் போன்ற அழகான பீதாம்பரம் அணிந்தவன். மேகலை மற்றும் சிலம்புகளுடன் கூடிய திருவடிகளை உடையவன். தாமரையின் தண்டு போன்று நீண்டும் வெண்மையானதும் ஆகிய யஜ்ஞோபவீதம் அணிந்தவன். ஒரு திருக்கரத்தை தலையணையாக கொண்டவன், மற்றொரு திருக்கரத்தை நீட்டியபடி உள்ளவன். ஒரு பக்கமாக சயனித்து விரிந்துள்ள திருவடிகளை கொண்டவன். நீண்ட தோள்களை உடையவன். ஆதிசேஷன் என்ற படுக்கையை உடைய புருஷனை பிரம்மன் கண்டான் என்பதுதான் அந்த பாசுரமாகும். அஸ்திகிரி மகாத்வியம் என்ற நூலிலே பிரமன் காஞ்சிவரதனை அனுபவித்த அந்த ஸ்லோகம். பிரமன் அவனது உபாசகனாக உள்ளதால் திருமுடியிலிருந்து திருவடி வரை கண்டான். இவர் அடியாராக உள்ளதால் திருவடியிலிருந்து அனுபவித்தார். பிரமன் பரம்பொருளுடன் உலக விஷயங்களையும் சேர்த்து கண்டான். இவர் பெரிய பெருமாளை தவிர வேறு எதனையும் காணவில்லை. அதனால்தான் திருக்கமல பாதம் வந்து என் கண்ணில் உள்ளன என்று சொன்னார். திருக்கமல பாதம் வந்து என் கண்ணில் உள்ளன என்று சொல்வார். பிரம்மபாவன நிஷ்டரான நாரதர் கூட வீணையும் கையுமாக உள்ள திருப்பாணருக்கு ஒப்பில்லை காண். பெரியாழ்வார் கண்ணனின் அவதாரத்தில் மயங்கி கிடந்தார். இவர் பெரிய பெருமாளின் அர்ச்சா அவதாரத்தில் மயங்கினார். பெரியாழ்வார் பாத கமலம் என்று கூறியதை இவர் திருக்கமல பாதம் என்றார். அவர் பீதகச் சிற்றாடையுடும் என்றதை இவர் அரை சிவந்த ஆடையின் மேல் என்று சொன்னார். அவர் அழகிய உந்தி என்றதை இவர் அயனை படைத்ததோர் எழில் உந்தி என்று சொன்னார். அவர் பழம் தாம்பால் ஆர்த்த உதரம் என்றதை இவர் திருவயிற்று உதர பந்தம் என்றார். அவர் குரு மாமணி பூண் குலவி திகழும் திருமார்பு என்றதை இவர் திரு ஆர மார்பு என்று சொன்னார். பெரியாழ்வார் அண்டமும் நாடும் அடங்க விழுங்கிய கண்டம் என்றதை இவர் திருப்பாணாழ்வார் முற்றும் உண்ட கண்டம் என்றார். அவர் நெய்த்தலை நேமியும் சங்கும் நிலாவிய கைத்தலம் என்றதை இவர் கையினார் சொறி சங்கு அனல் ஆரியார் என்றார். அவர் செந்தொண்டை வாய் என்றதை இவர் செய்யவாய் என்றார். பெரியாழ்வார் கண்கள் இருந்தவா என்றதை திருப்பாணாழ்வார் அப்பெரியவாய கண்கள் என்றார். அவர் உருவு கரிய ஒளி மணிவண்ணன் என்றதை இவர் எழில் நீல மேனி என்றார். அவர் பெரியாழ்வார் குழல்கள் இருந்தவா என்றதை இவர் துளப விரையார் கமழ் நீண்முடி என்றும் அருளி செய்தார். கோவலனாய் வெண்ணையுண்டவாயனாக பெரிய பெருமாள் உள்ளதால் திருப்பாணாழ்வாரும் கண்ணனாகவே பெரிய பெருமாளை அனுபவித்தார் எனலாம். ஆகையால் பகவத் விஷயத்தில் இருவரும் பெரியாழ்வாரும் திருப்பாணாழ்வாரும் ஒரே மாதிரியாக மனம் கொண்டு இருந்தனர் என்று அறியலாம். இப்படியாக தனது மனதில் இன்பம் பிறக்கும்படி பெரிய பெருமாளை அனுபவித்த ஆழ்வாரை இங்கு மனதில் இன்பம் பிறக்கும்படி அனுபவத்தை கூறினார் பெரிய நம்பிகள் என்று வியாக்கியானம் அருளினார் பிள்ளைலோகஞ்சியர். இனி அடுத்த தனியன், இரண்டாவது தனியன் திருமலை நம்பிகள் அருளி செய்தது. இவரும் திருமலை நம்பியும் கூட பகவத் ராமானுஜருக்கு ஆச்சாரியன்தான். இவர் இருவருமே திருவரங்கத்தில் வாழ்ந்தவர்கள். அதனால் திருவரங்கனுக்கு அனுபவித்து பாடிய அமல்நாதிபிரானுக்கு தனியன்கள் அருளியிருக்கிறார்களோ என்ற ஒரு ஐயமும் ஏற்படுகிறது அல்லவா? திருமலை நம்பி அருளி செய்த தனியனை பார்க்கலாம். காட்டவே கண்டம் பாத கமல நல் ஆடை உந்தி தேட்டரும் முதரபந்தம் திருமார்பு கண்டம் செவ்வாய் வாட்டமில் கண்கள் மேனி முனியேறி தனி புகுந்து பாட்டினால் கண்டு வாழும் பாணர் தாள் பரவினோமே. காட்டவே கண்ட பாத கமல நல் ஆடை உந்தி தேட்டரும் உதரபந்தம் திருமார்பு கண்டம் செவ்வாய் வாட்டமில் கண்கள் மேனி முனி ஏறி தனி புகுந்து பாட்டினால் கண்டு வாழும் பாணர்தாள் பரவினோமே. பதபதார்த்தம் பதவுரை பார்க்கலாம். முனி ஏறி லோகசாரங்க முனியின் தோளின் மேல் ஏறி, தனி புகுந்து தனியே உள்ளே புகுந்து, காட்டவே கண்ட எம்பெருமான் காண்பித்தபடியே அவன் அருளிய படியே கண்டு சேவிக்கப்பட்ட பாதகமலம் திருவடித்தாமரைகளும் நல் ஆடை சிறந்த திருப்பீதாம்பரமும் உந்தி திருநாபியும் தேட்டரும் கிடைப்பதற்கு அரிதான உதரபந்தம் பொன் அரை நாணும் திருமார்பு பிராட்டி வாழும் மார்பும் கண்டம் திருக்கழுத்தும் செவ்வாய் சிவந்தவாயும் வாட்டம் இல் சோர்வு இல்லாத கண்கள் திருக்கண்களும் ஆகிய இவற்றோடு கூடிய மேனி திருமேனியை பாட்டினால் கண்டு வாழும் பாசுரங்களின் அனுசந்தானத்தோடு கூட சேவித்து மகிழ்ந்த பாணர் தாள் திருப்பாணாழ்வாருடைய திருவடிகளை பரவினோம், துதிக்கப் பெற்றோம் என்பதுதான் பதபதார்த்தமாகும். இந்த தனியனின் பொருள் என்ன? தாமரை போன்ற திருவடிகள், சிவந்த பீதாம்பர ஆடை, அழகான தொப்பூழ், மிக அரியதான அரை நாண், பெரிய பிராட்டியார் அமரும் திருமார்பு, அழகான கழுத்து, சிவந்த வாய், சோர்வில்லாத திருக்கண்கள், நீண்ட திருமேனி ஆகியவற்றுடன் கூடிய பெரிய பெருமாளை லோகசாரங்கர் என்ற முனிவரின் தோள்களில் அமர்ந்து சென்று திருப்பாணாழ்வார் வணங்கி ஆனந்தம் அடைந்தார். இந்த ஆனந்தத்தை தன் பாசுரங்கள் மூலம் தெரிவித்து மகிழும் திருப்பாணாழ்வாரின் திருவடிகளை துதிப்போமாக என்கிறார் திருமலை நம்பிகள். பிள்ளை லோகம் ஜீயரர் இந்த தனியனுக்கு அருளி செய்திருக்கக்கூடிய வியாக்கியான விவரணத்தை பார்க்கலாம். பெரிய பெருமாளை திருவடி தொடங்கி திருமுடி வரை நின்று அனுபவித்த திருப்பாணாழ்வாரை துதித்து மனம் ஆனந்தம் அடையும்படியை இந்த தனியன் கூறுகிறது. காட்டவே கண்ட பாதம், அரங்கத்தம்மான் திருக்கமல பாதம் வந்து கண்ணில் உள்ளன ஒக்கின்றனவே என்றும், ஸ்ரீ ரங்கராஜஸ்தவத்தில் ஸ்ரீ ரங்கேசய பாத பங்கஜயுகம் அழகியதான பெரிய பெருமாளின் தாமரை போன்ற திருவடிகள் என்றும் கூறப்படும் ஸ்ரீ ரங்கராஜனின் திருவடிகள் கூறப்பட்டது. காட்டவே கண்ட பாதம். நல் ஆடை, அரங்கத்தம்மான் அரைச்சி வந்த ஆடை என்று திருவரங்கத்தை நியமித்தபடி உள்ளவனின் பீதாம்பரம் கூறப்பட்டது. உந்தி, அரங்கத்து அரவின் அணையன் அயனை படைத்ததோர் எழில் உந்தி என்று பிரமனுக்கும் ருத்ரனுக்கும் காரணமாக உள்ள தொப்பூழ் கூறப்பட்டது. தேட்டரும் உதரபந்தம், பெருமாள் திருமொழியிலே குலசேகராழ்வார் தேட்டரும் திரள் தேனான தென்னரங்கன் என்று அருளி செய்தபடி எவராலும் எளிதில் தங்கள் முயற்சியால் தேடி அடைய இயலாத பொன்னாலான அரைஞான் கயிறு. இதனை இந்த ஆழ்வார் அரங்கத்தம்மான் திருவயிற்று உதரபந்தம் என்று அனுபவித்தார். இதனையே பராசரபட்டர் ரங்கராஜஸ்தவத்திலே பட்டம் கிலோதர பந்தனம், பெரிய பெருமாளின் உதரபந்தனம் என்பது அவனுக்குள்ள பரத்வ குணம் மற்றும் சௌலபிய குணம் ஆகிய இரண்டிற்கும் கட்டப்பட்ட பட்டம் என்கிறார். பட்டம் கிலோதர பந்தனம். திருமார்பு, ஆழ்வார் அரங்கத்தம்மான் திரு ஆரமார்பு என்று கூறியதை பட்டர் ரங்கராஜஸ்தவத்திலே லக்ஷ்மி லலித கிரகமுபாசே, லக்ஷ்மி லலித கிரகமுபாசே, மகாலட்சுமி விளையாடும் இடம் என்று சொல்கிறார். மகாலட்சுமி திரு ஆர மார்பில் தானே இருக்கிறார், அதைத்தான் பட்டர் அருளி செய்கிறார். இவரும் அரங்கத்தம்மான் திரு ஆரமார்பு என்று திருப்பாணாழ்வாரும் கூறியிருக்கிறார். கண்டம், அரங்க நகர்மேய அப்பன் முற்றும் உண்ட கண்டம் என்று திருப்பாணாழ்வார் அனுபவித்த ஸ்ரீ ரங்கநாதனின் திருக்கழுத்து கூறப்பட்டது கண்டம் என்று. செவ்வாய், அணி அரங்கனார் செய்யவாய் என்று ஆழ்வார் அனுபவித்ததை பட்டர் ரங்கராஜஸ்தவத்திலே அதர மதுராம்போஜம், திருப்பவளம் போன்ற அழகான தாமரை மலர் என்று அனுபவித்தார். வாட்டமில் கண்கள், சிறிதும் களைப்பற்றதாய் ஒரு விதமான சூடு உடைய தாமரை மலரை விட வேறுபட்டதாக, எப்போதும் ஒரே மாதிரி உள்ளதாக, அரங்கத்து அமலன் முகத்து கரியவாகி புடைபறைந்து மிளிர்ந்து செவ்வரியோடி நீண்ட அப்பெரியவாய கண்கள் என்று கூறுவதற்கேற்றபடி பரந்தும் விரிந்தும் நீண்டும் அழகானதாகவும் சிவப்பும் வெளுப்பும் கலந்துள்ள ஸ்ரீ ரங்கநாதனின் கண்கள் வாட்டமில் கண்கள் என்று கூறப்பட்டன. மேனி, இப்படிப்பட்ட திவ்யமான திருமேனியை முனியேறி லோகசாரங்க முனிவரை தனது வாகனமாக கொண்டு தனி புகுந்து பெரிய பெருமாளுடைய அனுபவம் என்னும் உயர்ந்த போகம் பெற தனியாகச் சென்று தனி புகுந்து பாட்டினால் தனது அனுபவத்தை பாசுரங்களாக கூறிய அமலனாதிபிரான் என்னும் பிரபந்தத்தின் பாசுரங்களாலே அரங்கனைக் கண்டு அவனிடமே வாழ்கிறார். இந்த அனுபவத்திற்கு பராசர பட்டர் வழிகாட்டியாக தனது ரங்கராஜஸ்தவத்தில் விளக்கினார். கண்டு வாழும் அரங்கனை காண்பது மட்டுமே தனது வாழ்க்கை என்னும்படி உள்ள ஆழ்வார். பாணர் தாள் இவ்விதமாக வீணையும் கையுமாக பெரிய பெருமாளின் திருவடிகளின் கீழ் எப்போதும் கைங்கரியம் செய்தபடி உள்ள திருப்பாணாழ்வாரின் திருவடிகளை பரவினோம், துதித்தபடி நின்றோம். இதனால் எளிதில் பெற இயலாத பெரும் பேறு பெற்றோம், இனி எந்த குறையும் இல்லை என்கிறார் திருமலை நம்பிகள். பிள்ளை லோகம் ஜீயர் அருளி செய்த அமலனாதிபிரான் தனியன் வியாக்கியான விவரணம் நிறைந்தது. பெரிய நம்பிகள், பகவத் ராமானுஜருடைய ஆச்சாரியர்களான பெரிய நம்பிகள், திருமலை நம்பிகள் திருவடிகளே சரணம். அரங்கன், பெரிய பெருமாள், மணவாளன், அழகிய மணவாளன் திருவடிகளே சரணம். பான் பெருமாள், திருப்பாணாழ்வார் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். நாளை முதல் அமலனாதிபிரான் பிரபந்தத்தின் பாடல்களை வரிசையாக அனுபவிக்கலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஸ்ரீநிவாஸ வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம்.